வணக்கம், நான் தர்மா. இன்றைக்கு வந்து இலங்கை இந்திய கப்பல் சேவை தொடர்பான விடயங்களை நான் இன்றைக்கு பதிவிட இருக்கிறேன். முதல்ல நாங்கள் இலங்கையிலேருந்து இந்தியாவிலேருந்து இலங்கை கப்பல் வரைக்க வந்து எடுத்த காணொலி வந்து நாங்கள் போ போட்டிருந்த நாங்கள் அந்த காணொலி நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கேட்குறீங்க அந்த கப்பல் தொடர்பான விவரங்களை சொல்ல சொல்லி. நிறைய பேருக்கு கப்பல் தொடர்பான விடயங்கள் வந்து தெரியாமல் இருக்கிறதால இந்த காணொலியிலே அந்த விவரங்களை நாங்கள் பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். கப்பல் சேவையை பொறுத்தளவில் வாரத்தில் ஆறு நாட்கள் ஓடும்னு சொல்லப்படும், செவ்வாய் வந்து இனிய நாட்கள். இன்னைக்கு வந்து இலங்கையிலேருந்து இந்தியா போகிறேன்னு சொன்னால் என்னென்ன நடைமுறைகள் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்ல போகிறேன். இலங்கையிலேருந்து இந்தியா போகணும்னு சொன்னால் இலங்கையர்களுக்கான நடைமுறை, இலங்கையர்களுக்கு கட்டாயம் விசா வந்து தேவை. அதே நேரம் செல்லுபடியான கடவுச்சீட்டையும் வந்து வச்சிருக்கணும். இந்த ரெண்டு பேர் இருந்தால் தான் இந்தியாவுக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த கப்பல் கட்டணம் எவ்வளோ பொதி கொண்டு போகலாம்னு சொல்லி நான் சொல்கிறேன். யாழ்ப்பாணத்திலே காங்கேசந்துறையிலிருந்து நாகப்பட்டினம் செல்லணும்னு சொன்னால் எவ்வளவு கட்டணம் அறவிடப்படுதுன்னு சொல்லி முதல் பார்ப்போம். நீங்கள் பத்து கிலோ can லக்கேஜோட போவீங்களாக இருந்தால் உங்களுக்கான கப்பல் கட்டணம் பதினாலாயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான் அறவிடணும். நீங்கள் பத்து கிலோவோட இன்னும் மேலதிகமாக இன்னும் ஒரு இருபது கிலோ கொண்டு போவீங்களா இருந்தால் அதுக்கு வந்து பதினாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, முப்பது கிலோ மொத்தம். பத்து கிலோ can luggage இருபது கிலோ லக்கேஜ் கொண்டு போவீங்களா இருந்தால் உங்களுக்கு பதினாறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது. நீங்கள் நாற்பது கிலோ கொண்டு போவீங்களா இருந்தால் அதோட பத்து கிலோ can லக்கேஜும் சேர்த்து இருபத்தோராயிரத்தி ஐம்பது ரூபா கட்டணம் அறவிடப்படும். அடுத்தது நீங்கள் அறுபது கிலோ கொண்டு போவீங்களா பத்து கிலோ can லக்கேஜோட முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா கட்டணம் அறவிடப்படும். நீங்கள் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசந்துறைக்கு வர்றதுக்கு கட்டணம் மாறுபடும். அந்த கட்டணத்தை நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் பத்து கிலோ can லக்கேஜோட நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணம் வாரதுக்கு பதினாறாயிரம் ரூபாய் மட்டும்தான் கட்டணம் அறவிடணும். நீங்கள் எக்ஸ்ட்ராவை மேலதிகமாக இருபது கிலோவும் can luggage பத்து கிலோவும் கொண்டாடுவீங்களாக இருந்தால் மொத்தம் முப்பது கிலோவுக்கு இருபதாயிரத்தி இருநூறு ரூபாவும், பத்து கிலோ can லக்கேஜோட நாற்பது கிலோ கொண்டு வருவீங்களா உங்களுக்கு இருபத்தாறாயிரத்தி ஐநூறு ரூபாவும், பத்து கிலோ can லக்கேஜோட அறுபது கிலோ பொருட்கள் கொண்டு வரதுக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபாயும் கட்டணம் அறவிடப்படும். மொத்தம் நீங்கள் எழுபது கிலோ கொண்டு வரலாம். பத்து கிலோ can luggage அறுபது கிலோ லக்கேஜும் சேர்த்து எழுபது கிலோ கொண்டாடுறதுக்கு நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் கட்டணம் உங்களுக்கு அறவிடப்படும். இது வந்து இலங்கை கட்டணத்தில் இந்த கட்டணம் வந்து சொல்கிறேன். இந்தியா பணத்துக்கு வந்து கட்டணங்கள் வந்து வேறுபடும். இப்போ நான் சொன்னது இலங்கை இலங்கை பணத்தில் கட்டணங்கள்.
நீங்கள் இலங்கையிலேருந்து இந்தியா போகிறதுக்கு என்னென்ன நடைமுறைகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செல்லுபடியான கடவுச்சீட்டும் விசாவும் வந்து வச்சிருக்கணும். நீங்கள் பாஸ்போ கடவுச்சீட்டு இருந்தால் பயண முகவர்கள்ட்ட கொடுத்து விசாவை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு முன்பாக இருக்கிற மெட்ரோ டவர்ஸ்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான விசா வந்து பெற்றுத் தருவதற்கான ஏற்பாடும் செய்வினம். அவர்களுடைய நீங்கள் பயணத்துக்கான பயணச்சீட்டையும் முற்பதிவு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து நீங்கள் ஆன்லைனில் பதிவு செய்யணும்னு சொன்னால் அந்த ஆன்லைன் முகவரியை நான் கீழே தாரேன். அந்த ஆன்லைன் முகவரிக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அதில் பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் முழு விவரங்களும் இருக்குது. நீங்கள் அதிலேயே பார்த்து உங்களுடைய ஆசனங்களை பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த கப்பலில் எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்களை நீங்கள் மட்டும்தான் எடுத்து செல்லலாம். தடை செய்யப்பட்ட பொருட்களை எடுத்து செல்ல முடியாது. எனவே நீங்கள் கப்பலில் என்னென்ன பொருட்களை கொண்டு போகலாமோ அதுகளை கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்குது. கொடுத்த நீங்கள் இந்த உடு ஆடைகள் மற்றும் வீட்டு உபகரணங்கள் அவற்றை கொண்டு வர்றதுக்கு எந்த விதமான தடையுமே இல்லை. நீங்கள் பழங்கள், மரக்கறி வகைகள், விதைகள் போன்றவற்றை வெளிநாடுகள்லேருந்து இலங்கை கொண்டு வருவதற்கு முடியாது. அதை நீங்கள் கொண்டு வர இயலாது. கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதை வந்து துறைமுகத்தில் வச்சு அதை வந்து எடுத்து போவீங்க. போகைக்க வந்து உங்களுக்கு வந்து அங்கே போகிறத போய் தங்க போகிற இடத்தின் விவரத்தை நீங்கள் தெளிவாக அவைகளுக்கு சொல்லணும். அந்த இடத்தின் தொலைபேசி இலக்கத்தை வந்து தெரிஞ்சு கொண்டு போங்க. எங்கே நிற்க போறீங்கள், எந்த அதில் தொலைபேசி இலக்கம், இந்த விடயம் வந்து அவசியமானது. இதை அவர்கள் அங்கே வச்சு கேட்பினம், அந்த இமிக்ரேஷனில் வச்சு கேட்பினம். அதை சொல்றதுக்கு வந்து தயாராக போங்க. இங்கேருந்து போய்க்கே நீங்கள் உறவினர்கள் விட்டையோ தெரிந்தவர்கள் விட்டையோ நண்பர்கள் விட்டையோ தங்க போறீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய விவரங்களை நீங்கள் வழங்க வேணும். இல்லாட்டி நீங்கள் நிற்க போகிற ஹோட்டல் இந்த தொலைபேசி இலக்கம், முகவரி போன்றவற்றை கொடுக்க வேண்டி வரும். அதை வழங்குவதற்கு தயாராக போங்க. இது நான் அடிக்கடி சொல்கிற விடயம். இந்த விடயம் கட்டாயமானது. இந்த போய்க்க நீங்கள் இந்திய பணத்தை கொண்டு செல்ல வேணும். நாகப்பட்டினம் பிரதேசத்தில் பணத்தை மாற்றுறது வந்து கஷ்டம். நீங்கள் மாற்றணும்னு சொன்னால் சென்னைக்கு போகணும். அங்கே போய் உங்களோட இடங்கள் எல்லாம் தேடி வேறு வேறு இடங்கள்ல அந்த மாற்றுற இடங்கள் வந்து இருக்கும். அப்படி செல்றது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதால் இங்கேருந்து போய்க்கியே பணத்தை வந்து இந்திய பணமாக மாற்றிட்டு கொண்டு போகிறது நன்மை பயக்கும். அதால் வந்து மா இங்கே வந்து மாற்றக்கூடிய வசதிகள் வந்து யாழ்ப்பாண பிரதேசத்துல எல்லாம் இருக்குது. அதை மாற்றிட்டு கொண்டு போனீங்கன்னு சொன்னால் இலகுவாக இருக்கும்.
நாகப்பட்டினம் பிரதேசத்தில இருந்து நீங்கள் சென்னைக்கு போகிறோண்டா கிட்டத்தட்ட எட்டு மணித்தியாலங்கள் பயண நேரத்தை கொண்டதாக அமைஞ்சிருக்கும். நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு அண்மையிலேயே பேருந்து தரிப்பிடம் இருக்கிறதால நீங்கள் அங்கேயே பேருந்து எடுத்து சென்னைக்கு போகிற வசதிகள் இருக்குது. இல்லை நீங்கள் வேறு பிரதேசங்களுக்கு போகிறீங்கன்னு சொன்னாலும் போகலாம். ஆனால் கப்பல் போய் சேருவதற்கு மாலை நேரம் ஆகிறதால நீங்கள் வந்து நாகப்பட்டினம் பிரதேசத்தில் தங்கிவிட்டு வேறு பிரதேசங்களுக்கும் போகக்கூடிய வசதிகள் வந்து இருக்குது. அது நீங்கள் யோசித்து எங்கே போக போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தீர்மானித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் கப்பலில் போய் திரும்ப கப்பலில் வரணும்னு சொல்லி அவசியம் இல்லை, விமானத்திலையும் வரலாம். ஆனால் இங்கேருந்து போகைக்கியே கப்பலாக இருந்தாலும் நீங்கள் வந்து திருப்பி வாரதுக்குரிய பற்றுச்சீட்டும் வந்து பதிவு செய்திருக்கணும். போய் திருப்பி வாரது, அதாவது அந்த ரிட்டர்ன் டிக்கெட் வந்து நீங்கள் வச்சிருக்க வேணும். நீங்கள் வந்து அதை விமானத்திலேயும் வந்து ரிட்டர்ன் டிக்கெட்டை போட்டுட்டு போகலாம். நீங்கள் சென்னைக்கு போட்டு திருப்பி வந்து தான் கப்பலில் போகணும்னு சொல்லி அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் கப்பலில் போகிறேன்னு சொன்னாலும் வரலாம். ஆனால் வாரதுன்னு சொன்னால் நீங்கள் சென்னையிலேருந்து வாரதுக்கு வந்து எட்டு மணித்தியாலத்துக்கிட்ட எடுக்கும். அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த கப்பல் சேவை தொடர்பான விடயம். உண்மையிலே இந்த கப்பல் சேவையானது இந்திய தமிழர்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் ஒரு உறவு பாலமாக காணப்படுறதோட இது வந்து ஒரு வாய்ப்பாக காணப்படுது. இதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களோட தேவைகளையோ இல்லாட்டி உங்களோட சுற்றுலாவையோ உங்கள் நண்பர்களோ உறவினர்களையோ சந்திக்கிறதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்தும் ஏதாவது உங்களுக்கு தேவை என்று சொன்னால் கருத்து பகுதியில் இருக்கீங்கன்னு சொன்னால் அதுக்கான பதிலை நாங்கள் தயார் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.